அதில் நிறைய பேர் நம்ம மாமன் மச்சாங்க சொந்தக்காரங்க, இவங்களை வாட்ச் பண்ணிட்டு இருந்தாவே போதும்.
அ.
முடியாது. ஒரு ஆஸ்பெஸ்டாஸ் ரூம் இருக்கும், அதில் ஒரு பத்து பேர் இருப்போம். நான் சூரியெல்லாம் தம்பியெல்லாம் வந்து என் கூட என்னோட ஃபர்ஸ்ட் படத்தில் தான் வந்து ஒரு பெரிய கேரக்டர் கொடுத்தேன். நான் டேரக்டராக இருக்கும்போது soori அப்போ தான் சூரிக்கு வந்து அந்த என்னோட படம் பெரிய கேரக்டர் ஃபர்ஸ்ட் டைம்.
ம். ம்.
இங்கே பிரபலமாகணும்னு போராடி ஜெயிக்காத எவ்வளவோ பேர் எனக்கு தெரியும்.
ம்.
பிகிலி ரமேஷ்லாம் ஒருத்தர் இருந்தாப்புல, பாவம் இறந்துட்டார் அவரும்.
ஆமா.
நடு ரோட்டில் எல்லாரும் அமைதியாக நடந்து போயிட்டு இருக்கும்போது நீங்கள் மட்டும் நோட்டு ஏன்னு கத்துனீங்கன்னா உங்களை எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்களா மாட்டாங்களா?
இன்னைக்கு கிரியேட் பண்றாரு. கண்டிப்பா.
எல்லாரும் வந்து வள்ளலா படத்தில் நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. நான் ஒரு வள்ளலையே நடிக்க வச்சேன் அப்படின்னு வந்து சொன்னேன்.
Unlimited Talks நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யார் கூட இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, director, actor Saravanan Sakthi sir கூட தான் இருக்கோம். Hi sir.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? இன்னும் அந்த படத்துல உள்ள மாதிரி அந்த ஸ்மைலோடயே இருக்கீங்களா சார்? உங்கள்கிட்ட பிடிச்சதே வந்து இந்த unique way, unique style of acting தான் சார். அது எப்படின்னா ஒரு மாதிரி ஒரு மாதிரி சாதாரண நேரத்திலேயே ஒரு மாதிரி போதையில இருக்க மாதிரி அந்த மாதிரி ஒரு ஆக்டிங் கொடுத்து அப்படியே ரொம்ப கவர் பண்ணுவீங்க. அது எல்லாருக்கும் ஒரு யூனிக் ஸ்டைல் இருக்க மாதிரி நீங்க ஒரு அந்த யூனிக் ஸ்டைல் வச்சிருக்கீங்க. அது எப்படி எங்கேருந்து கொண்டு வந்தீங்க? இல்லை யாராச்சும் சொன்னாங்க?
வாழ்வியெல்லாம் நம்ம மக்கள்கிட்ட இருந்து பிடிக்கிறது தான். நம்ம ஊர் பக்கம் மதுரையில் இருக்கவங்க பூரா பாதி பேருக்கு சுரட்டை தான்.
ஆ. ஆ.
அதில் நிறைய பேர் நம்ம மாமன் மச்சாங்க சொந்தக்காரங்க, இவங்களை வாட்ச் பண்ணிட்டு இருந்தாவே போதும்.
ஆ. ஓ!
அவங்க பண்ணுற சேட்டைகளை நம்ம எடுத்து வந்து அதை பாடி லாங்குவேஜை வச்சுட்டு போயிருந்தாலே பிரமாதமாக வந்துடும் சீன்.
ஆ. அது முக்கியமா இப்ப நீங்க ஏதாச்சும் ஒரு படத்த பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கதைக்கு என்ன லாங்குவேஜ் இருக்கோ அந்த ஸ்லாங்கே மாறிடுறீங்க நீங்க. அப்படியே அந்த ஸ்லாங்கா இருக்கட்டும், பிடிச்சி இப்ப மதுரைன்னு தான் சொன்னீங்க, மதுரைனோடனே மதுரை ஸ்லாங்கே போயிட்டீங்க அப்படியே.
இல்லை இல்லை யாருக்குமே எந்த இடத்துல சின்ன வயசில் ஒரு இருபது வயசு வரைக்கும் வளர்ந்தாங்களோ அந்த ஸ்லாங் மாறவே மாறாதுல்ல.
நார்மலா பேசுங்க. ம். ம்.
நான் சென்னை வந்து சென்னையில் தான் அதிகமாக இருந்திருக்கோம் நம்ம.
ஆ.
ஆனால் நம்மளோட ஸ்லாங்குன்னு பார்த்தா அந்த மதுரை ஸ்லாங் தான் வந்து இப்போவும் வரும்.
ஆ.
அதுக்கு காரணம் என்னென்னா வந்து என்ன சொல்கிறது, தாய்மொழி மாதிரி வந்து எந்த இடத்துல நம்ம வளர்கிறோமோ அந்த இப்போ நம்ம வட்டார வழக்கு வந்து கோயம்புத்தூரில் வளர்ந்துருந்தீங்கன்னா அந்த வட்டார வழக்கு வந்திருக்கும்.
ம். ம். ஆ.
நான் வளர்ந்ததெல்லாம் மதுரை, அதனால என்னோட வட்டார வழக்கு எப்பவுமே வந்து மதுரை ஸ்லாங் தான் வரும் எனக்கு.
நீங்க சார் இப்ப ஒரு ஆக்டிங்க்கு ஓ நல்லாவே வந்துட்டீங்க. இப்போ நீங்க வரும்போது வளர்ந்து வர காலத்துல அப்போ சினிமாவை பத்தி நீங்க ஏதோ ஒரு கருத்து வச்சிருப்பீங்கல்ல?
நான் சும்மா கிண்டலுக்கு சொல்லுவேன், இடே இட்லி அஞ்சு பைசா விற்கும் போது சாலிகிராமம் வந்தவங்கடா நாங்கெல்லாம் அப்படின்னு.
ஆ.
உண்மையாக பார்த்தா நான் வந்து டென்த்து டிஸ்கன்டினியூ பண்ணிட்டு சினிமாவுக்கு வந்துட்டேன்.
ம்.
அதான் இத்தனைக்கும் எங்கள் அம்மா வந்து ஒரு சீஃப் எஜுகேஷன் ஆஃபீஸரு.
ஓ!
சினிமா மேலே இருக்க ஆர்வத்தில் நம்ம வந்துட்டோம். எப்பேற்பட்ட ஆள் சினிமாக்குள்ளே வந்தாலும் அந்த பிகினிங் ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிச்சை எடுக்காமல் எவனும் வந்து வளர்ந்துட முடியாது. ஒரு ஆஸ்பெஸ்டாஸ் ரூம் இருக்கும், அதில் ஒரு பத்து பேர் இருப்போம். அதில் ஓரளவு எங்கள் அம்மா வந்து எனக்கு செலவுக்கு பணம் தருவாங்க. அது ரெண்டே நாளில் காலி பண்ணிட்டு அப்புறம் கிடைக்கிற எங்களுக்கு வேலைக்கு போவோம், ஏதாவது சர்வைவல் ஆகணும்ல.
அப்படி போன இன்சிடென்ட்ஸை என்னால் நிறைய மறக்க முடியாது. ஒரு நாள் வந்து எனக்கு பிறந்த நாள், கையில் பத்து பைசா இல்லை. என் மாப்பிள்ளை ஒருத்தன் ரவிவர்மான்னு சொல்லி அவன்லாம் இறந்துட்டான். அவன் கூப்பிட்டு இன்னைக்கு உன் பர்த்டே பிரமாதமாக கொண்டாடுறான் மாப்பிள்ள அப்படிங்கிறான். என்னடா பண்ண போற, வா நல்ல ட்ரெஸ் மட்டும் போட்டுக்கோ. நான் ட்ரெஸ் ஒன்று போட்டுட்டு அப்படியே வந்தேன். விஜயா மஹாலில் ஒரு முஸ்லீம் கல்யாணம், வா போய் சாப்பிடுவோம் உனக்கு பிரியாணி அப்படின்னு சொல்லி, யார் வீட்டு கல்யாணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. நேராக போயிட்டு வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். சாப்பிட்டுட்டு இருக்கப்ப பொண்ணோட அப்பா கண்டுபிடிச்சிட்டாரு, இவங்க என்னடா கொஞ்சம் வித்தியாசமா இருக்காங்க, நம்ம சொந்தக்காரங்க மாதிரி தெரியலையே, சோத்துக்கு வந்தவங்க மாதிரி தெரிறாங்களே கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிக்கும் நேரம் வந்து, தம்பி நீங்க யாரு அப்படின்னு வந்து கேட்டார். உடனே வந்து நாங்கள் எதிர்த்த ரூம்ல இருக்கோம், சாப்பிட்றதுக்காக தான் இங்கே வந்தோம். இப்போ நாங்கள் சாப்பிட்டோம்னு வைங்க, எங்கள் வாய் வாழ்த்தாட்டினாலும் எங்கள் வயிறு மணமக்கள் நல்லா இருக்கணும்னு வாழ்த்தும். நான் இப்போ சாப்பிடவா வேணாமா அப்படின்னு கேட்டான். உடனே வந்து அவர் எல்லாம் இருக்கிற எங்களை கவனிக்கிறதே ஒரு பெரிய வேலையை வச்சு கவனிச்சு முன்னால போய் வந்து ஒரு கல்யாண கச்சேரி ஒன்று நடந்தது. கச்சேரியில் பீடாவும் போட்டு இப்படி உட்காந்துட்டு இருக்கோம். அவர் வந்து அவர் பார்த்து ம் ம் அப்படின்ட்டு போயிட்டாரு. இப்படி லாட் ஆஃப் இன்சிடென்ட்ஸு அந்த டிராவல் டைம்ல. என்ன கேட்டால் வந்து அந்த பேச்சுலராக இருந்த காலகட்டங்களில் நடந்த சுவையான நிகழ்ச்சிகள் நிறைய இருக்கு. அப்புறம் நிறைய வேலைகளுக்கும் போவோம். ஆனால் உணவுலன்னா அண்டா உருட்டுறது, இந்த கல்யாணம் பண்ணுறது கூட்டு போய் ஒரு இருபத்தஞ்சு ரூபா சம்பளத்துக்கு வேலை பார்க்குறது, அப்புறம் போய் அசிஸ்டன்ட் வந்து வாய்ப்பு தேடி அலையிறது. இப்போ காலகட்டம் மாதிரி ஒரு ஃபோனோ ஒரு வாட்ஸ்அப்போ நினச்ச உடனே பத்து நிமிஷத்தில் ரீச் பண்ணுற எந்த ஃபெசிலிட்டியும் இல்லாததுனால அப்போ வந்து ஒரு டெலிஃபோன் புத் தான் நமக்கு ஏதாவது ஒரு டீ கடையில் இருக்க ஃபோனோ ஏதோ ஒரு நம்பர் ஒன்று கொடுத்து வச்சுருப்போம், அதில் தான் நமக்கு கால்ஸ் எல்லாம் வரும்.
ம்.
ஒரு காலத்தும் என்ன நான் சூரியெல்லாம் தம்பியெல்லாம் வந்து என்னோட இப்போ என்னோட ஃபஸ்ட்டு படத்தில் தான் வந்து ஒரு பெரிய கேட்டு கொடுத்தேன், தண்டாயுத பண்ணின்னு.
ஆ. ஆமா.
அவரும் இந்த மாதிரி வந்து சர்வேகளுக்கு நிறைய வேலைகளுக்கு போயிருக்காருன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நான் என் கூட இல்லை, பட் அந்த குரூப்போட நானும் வேலைக்கு போயிருக்கேன். அப்படி வந்து நாங்கள் போன இடம் வெள்ளை அடிக்கிறதுக்காக அவங்களும் பாவம் தவறிட்டாங்க. நடிகை சுஜாதா அவங்க வீட்டுக்கு வந்து வெள்ளை அடிக்கிறதுக்கு போயிருக்கோம். வெள்ளை அடிக்க போயிட்டு வாசலில் ஒரு டாட்சன் கார் இருக்கும், அதில் ட்ரெஸ் எல்லாம் போட்டு அங்கே லுங்கி எல்லாம் கட்டிட்டு ஒரு ஒரு வாரம் வெள்ளை அடிக்கும். இதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ்க்கு பிறகு நான் வந்து ஒரு டூ இயர்ஸ்க்கு ஒரு த்ரீ இயர் த்ரீ இயர்ஸ்க்கு பிறகு நான் ஒரு சீரியல் ஒன்று டைரக்ட் பண்ணுறேன். டைரக்ட் பண்ணுறப்ப அவங்க அதில் நடிக்கிறாங்க. நான் உடனே வந்து அப்படியே பார்த்துட்டு அப்படி போயிட்டு, மேடம் நான் வந்து ஜோசியம் வந்து பயங்கரமாக சொல்லுவேன், உங்கள் கை காட்டுங்களேன் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கை காட்டவும், உங்களுக்கு ரெண்டு பசங்க, ஒரு ஆண் ஒன்று ஒரு பையன் ஒன்று ஒரு பொண்ணு ஒன்று அப்படின்னு சொல்கிறேன்.
ஆ.
அவங்களுக்கு பயங்கர ஆச்சரியம், என்ன கைரேகை பார்த்து இவ்வளோ பிரமாதமாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
அப்படின்னு சொல்லிட்டு இருங்க கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்ப போயிட்டேன். சார் வந்து சொல்லிட்டு போங்க சார், சொல்லிட்டு போங்க சார்ன்ட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்க அவங்க கணவர் வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் வந்து பிக்கிள்ஸு கம்பெனி வச்சிருக்காரு, அது எக்ஸ்போர்ட் பண்ணுவாருன்னு எனக்கு தெரியும் ஊறுகாய்.
ம். ம். ஆ.
உங்களோட கணவர் வந்து ஒரு காரமான தொழில் தான் பண்ணுவார் அப்படின்னு திரும்ப கை பார்த்துட்டு,
<laughs>
காரமாக தொழில் பண்றதெல்லாம் அதுல தெரியும் கைரேகையில். இப்படியே போயிட்டு இருந்துச்சு ஒரு நாலு நாள். எல்லாரையும் கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, அப்பா நம்ம டேரக்டர் பயங்கரமா ஜோசியம் சொல்றாரு, அவர் மாதிரி யாராலையும் சொல்ல முடியாது. கடைசியில உங்க நடு வீட்டுல ஒரு சாண்ட்லியர் ஒன்று இருக்குல்ல தொங்குதுல மேடம்னு சொல்லிட்டேன். ஏன்டா கைரேகையில உனக்கு சாண்ட்லியர் தொங்குதெல்லாமா உனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி பிடிச்சிட்டாங்க. அப்புறம் சொன்னேன், வீட்டில் வந்து ஒரு ஒரு வாரம் விளையாடிச்சேன் மேடம். அதுல இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸு
ம். ம்.
ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தாண்டி வரும்போது நிறைய இந்த மாதிரி வந்து மனிதர்களை கடந்து தானே வந்திருக்கோம். இப்போ என்னோட நான் வந்தது எயிட்டி நைன் பீரியடு,
கண்டிப்பா. ம்.
வருடங்கள் நிறைய கடந்துருச்சு. நாங்கள் பார்த்த சாலிகிராமம் இப்போ கிடையாது, நிறைய மாறிடுச்சு. இன்னும் என் கூட சினிமாவில் பயணிக்கிறதே என் கூட வந் வந்தவங்களில் ஒரு பாதி தான் இருக்காங்க.
இப்ப soori ச soori அண்ணா, நீங்க எல்லாருமே ஒண்ணா தான் வேல பார்த்தீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த மாரி நீங்க
நான் டேரக்டராக இருக்கும்போது soori அப்போ தான் sooriக்கு வந்து அந்த என்னோட படம் பெரிய கேரக்டர் ஃபர்ஸ்ட் டைம் வெண்ணிலா கபடி குழுக்கெல்லாம் முன்னால் தண்டாயுதபாணி என்னோட ஃபர்ஸ்ட் படம்.
ம். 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 ம்.
அதில் தான் தம்பி வந்து ஒரு பெரிய கேரக்டராக பண்ணார்.
ஃபுல் ஃப்ளெட்ஜ்டா நெறையா பண்ணியிருந்தாங்க.
ஒரு பெரிய கேரக்டர். எனக்கு நான் ஒரு நாலு பேரில் நான் நான் அவரை நான் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் பார்க்குறேன் அவரை.
ஓகே.
நாலு பேரில் நடிக்கிறதுல இவர் மட்டும் ஏதோ யூனிக்காக பயங்கரமாக வந்து நம்மளை அட்ராக்ட் பண்ணிகிட்டே இருந்தார்.
ம்.
அப்புறம் கூப்பிட்டு எல்லா டைலாக்கையும் இந்த பையனுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி வந்து தம்பி மேலே போஸ்ட் பண்ணேன்.
ம்.
அதில் தான் ஒரு த்ரூ அவுட் கேரக்டர் பண்ணார்.
சூப்பர். இப்போ நீங்க இந்த மாரிலாம் கஷ்டப்பட்டு ஒரு வேல பார்த்து அந்த மாரிலாம் வந்திருக்குன்னு சொல்றீங்க. இதெல்லாம் இது பண்ணும்போது இப்போ கரண்ட்டா ட்ரெண்டிங்ல உள்ள ஒரு விஷயத்த சொல்றேன். இப்ப இந்த வாட்டர் மெலன் ஸ்டார் திவாகர்ன்னு சொல்லிட்டு ட்ரெண்ட் ஆயிட்டு, நான் soori அண்ணா அவர்லாம் படிக்காதவரு. அதனால கொஞ்சம் கொஞ்சமா வந்தாரு. நான் வந்து டாக்டர் வரைக்கும் படிச்சிருக்கேன். அதனால நான் வந்து அதிக சம்பளத்துக்கு தான் நான் போவேன் இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே ஆனா அவர ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. நெகட்டிவா தான் போகுது. இருந்தாலும் அந்த மாரி போறதுனால அவருக்கு பட வாய்ப்பு பெரிய பெரிய பட வாய்ப்புல ஒவ்வொரு சின்ன சீனாச்சும் அந்த மாரி ஒரு காமெடிக்காச்சும் யூஸ் ஆகட்டும்னு சொல்லி அந்த மாரி குடுக்குறாங்க.
ம்
ஸோ அந்த மாரி நீங்க கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா நீங்க முன்னாடி வந்திருப்பீங்க. அப்படியெல்லாம் இல்லாம சும்மா கோமாளித்தனமா இந்த மாரி பண்ணிட்டு டக்குன்னு ஒரு பட வாய்ப்பு கிடைக்கிறது, இதெல்லாம் நீங்க எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, ஒரு விஷயம் இங்கே பிரபலமாகணுங்கிறதுக்காக தான் வந்து அவங்க அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க.
ம்.
இங்கே பிரபலமாகணும்னு போராடி ஜெயிக்காத எவ்வளவோ பேர் எனக்கு தெரியும். இந்த ரோடையே வந்து நடந்து நடந்தே வந்து கால் கடுக்க அலைஞ்சு இங்கே வந்து போராடி அப்படின்னு இருந்தும் அவங்க ஜெயிச்சதில்லை.
ம்.
அப்படி இருக்கும்போது ஊரில் இருக்கும்போது இன்றைக்கி இருக்க ஃபெசிலிட்டியை யூஸ் பண்ணி ஒரு ஃபோன் ஒரு ஃபோன் மூலமாக வந்து இவ்வளோ தூரம் பிரபலமாக்கிறாங்க. அவங்க பிரபலமாக ஆனதுனால மக்கள் பார்க்கறதுனால தானே வந்து ஆடி இவங்க நம்மளும் கூப்பிடுறோம்.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது அது கண்டிப்பாக தப்பு இல்லை.
ம்,
பிகிலி ரமேஷ்லாம் ஒருத்தர் இருந்தாப்புல, பாவம் இறந்துட்டார் அவரும்.
ஆமா.
ஆனால் வந்து அவரெல்லாம் வந்து ஒரு ஒன் செகண்ட்ல அப்படி வந்து ஒரு ஒரு காற்றுல பறக்கிற பட்டம் மாதிரி சொங்கின்னு மேலே போயிட்டு கீழே வந்துட்டார் இல்லையா?
ஆமா. செம ஃபேமஸா இருந்தாரு.
ஆஹ் நீங்க கஷ்டப்பட்டு வரும்போது வந்து கண்டிப்பா கோபுரத்துல கலசமா போய் உட்காந்துருவீங்க.
ம்.
இந்த மாதிரி ஒரு ஃபன் மூலமா அப்படி வந்து மேலே வந்தீங்கன்னா அதை தக்க வைக்கிறதுக்கு திரும்ப ஒரு நீங்க ஒரு ஒரு கஷ்டத்தோட போராடணும். அதை கோமாளித்தனமெல்லாம் பண்ணி அந்த இடத்துல உட்காந்துட முடியாது.
ம். ம். ம்.
அது ஒண்ணு இருக்கு. அதை க
ஏன்னா, இப்ப அவரு முன்னாடி இந்த மாரி கோமாளித்தனமா பண்ணிட்டு, இப்ப என்னன்னா நெறைய சர்ச்சைக்கு அவர் மேல போகுது. இந்த மாரி நடுவுல இன்டர்வியூ நடக்கும்போது ஏஞ்சி வந்துர்றாரு.
நடுவில் பேச தெரியாம பேசிடுறதான் பெரிய அனுபவம் இருக்க நடிகர்களே அந்த மாதிரி சில டைம் வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிறோம்.
ம். ஆ.
அவர் வந்து இப்பதானே வந்திருக்காரு, இவ்வளோ பேர் ட்ரோல்.
அது அது ஆ.
என்னைக்குமே நம்ம வந்து ஒரு விஷயம் ஜெயிக்கணும்னு நினைச்சிட்டா ட்ரோலை பற்றி விமர்சனங்களை பற்றி கவலைப்படாத ஒருத்தனால தான் ஜெயிக்க முடியும்.
ம். கண்டிப்பா.
நீங்கள் நல்லதை சொன்னாலும் கடவுள் மேலேயே ஆயிரத்தெட்டு விமர்சனம் இருக்கும்போது மனுஷங்களுக்கு என்ன, யாராக இருந்தாலும் வந்து ஒரு பத்து விதமான டாக்கு பேசத்தான் செய்வாங்க.
ம். ம். கண்டிப்பா. அ அது என்னன்னா, இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ் என்ன சொல்றாருன்னா, இவர் வந்து வேணும்னே பண்றாரு.
ம் இருக்கலாம்,
ஏன்னா ஆ ஏன்னா அவர் வந்து <tsk> கொஞ்சம் ட்ரெண்ட்ல இருந்தாரு.
திரும்பி பார்க்கணும்.
அப்புறம் கொஞ்சம் அமைதியானாரு.
ம்.
சோ அவர் ட்ரெண்ட்லயே இருக்கணுங்கிறதுக்காக அந்த மாரி அவரா பண்ணிக்கிறாரு, கிரியேட் பண்றாரு.
நடு ரோட்டில் எல்லாரும் அமைதியாக நடந்து போயிட்டு இருக்கும்போது நீங்கள் மட்டும் நோட்டு ஏய்ன்னு கத்துனீங்கன்னா உங்களை எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்களா மாட்டாங்களா?
ம். கண்டிப்பா.
அதுதான் கான்செப்ட். அவர் ஏதோ பண்றதுனால தானே அவரை பற்றி நம்ம இப்போ பேசுகிறோம்.
ஓகே. ஆமா, ஆமா.
அதை பண்ண வைக்கிறதுக்காக அவர் பண்றாரு, அவ்வளோதான்.
Okay, okay. உங்க டைரக்ஷன்ல நாயகன் படம். அதுல ஜே கே ரித்தீஷ் அவர்கள் நடிச்சிருப்பாரு. அவர பத்தின சில நினைவுகள், ஞாபகங்கள்.
அதான் நான் அந்த படத்தோட ஆடியோ லான்ச்லேயே ஒரு வார்த்தை ஒன்று சொல்லியிருப்பேன்.
ம்.
எல்லாரும் வந்து வள்ளலா படத்தில் நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க, நான் ஒரு வள்ளலையே நடிக்க வச்சேன் அப்படின்னு வந்து சொன்னேன்.
ம்.
நடிக்க தெரியுது நடிகனா அப்படிலாம் வந்து அவர் அப்படி அப்படி அந்த கேட்டகரியில் நம்ம வந்து அவரை விமர்சனம் பண்ணவே வேணாம். ஒரு மனிதனா நான் பார்த்த ஒரு அற்புதமான மனிதனில் அவர் ஒருத்தர். அண்ணே என்னோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்லாம் வந்திருக்காங்கண்ணே, மீட் பண்ணிட்டு வந்துடுறேண்ணே அப்படின்னு ஹோட்டலுக்குள்ளே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வெளியே போவார். வெளியே போய் பார்த்தா ஒரு இருபது பிச்சைக்காரங்க நிற்பாங்க.
ஓ!
எல்லாருக்கும் ஒரு ஆயிரம் ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு வந்துடுவார்.
ஓ!
ஸோ கொடுக்கணுங்கிற மனசு ஒன்று இருக்குல்ல. அவர் இவ்வளோ சீக்கிரம் வந்து அவர் இறந்துருக்க வேணாம். உண்மையிலேயே குழந்தைங்கள்லாம் அப்போ தான் வளர்கிற ஸ்டேஜில் ஒரு புகழ்மிக்க தந்தையாக இருந்துட்டு தவறி போகிறதுங்கிறது வந்து ஒரு எம்பியாக கஷ்டப்பட்டு. நாங்கள் நாயகன் படம் வந்து ஷூட்டிங் ஹைதராபாத்தில் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
அப்போ வந்து ஒரு ட்ரெயினர் வச்சு ஹிந்தி கற்றுக்கிட்டு இருக்காரு. அப்போ ஹிந்தி கற்றுட்டு இருக்கும்போது நான் கேட்குறேன், என்ன ஹிந்தி படம் ஏதாவது நடிக்க போகிறீங்களா, அப்படி எதுவும் ஐடியா வச்சுருக்கீங்களோ அப்படின்னு நக்கலாக கேட்டேன்.
ம். ம். ம்.
இல்லைன்னா நம்ம ஊர் ராம்நாடு தொகுதியில் எலெக்ஷன் வச்சா நான் தான் போட்டியிட போகிறேன், நான் தான் ஜெயிப்பேன்.
ம்.
அங்கே ரொம்ப ஸ்ட்ராங் கேண்டிடேட்ஸ் கேண்டிடேட்ஸ் இருக்கிற ஏரியா, பாரம்பரியமாக சினிமாவில் இருக்கிற சாரி அரசியலில் இருக்கிறவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இவர் என்னடா பைத்தியக்காரத்தனமாக உளறிட்டு இருக்காரு அப்படின்னு நினச்சேன். ஆனால் நினச்ச மாதிரியே அவர் வந்து எம்பியாக நின்று ஜெயிச்சார். என் படம் ரிலீஸ் டைம்லேயே அவர் வந்து எம்பி ஆகிட்டார்.
ஓ!
அது பெரிய ஆச்சரியமான விஷயம் தான். அப்படியெல்லாம் இறைவன் நிறைய விஷயங்கள் அவருக்கு வந்து அள்ளி கொடுத்துட்டு கடைசியில் வந்து டக்குன்னு ஒரு நாள் இறந்துட்டாருங்கும் போது நமக்கே வந்து ஒரு நண்பனாக ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. பிள்ளைங்க வளர்கிற நேரத்தில் ஒரு தகப்பனை இழந்தால் அது எவ்வளோ பெரிய விஷயம்.
அது மறக்க முடியாத நினைவுகள். உண்மையிலேயே வந்து அவர் vivek அண்ணன், vivek அண்ணெல்லாம் அவ்வளோ ஹெல்த் கான்சியஸ் இருக்கிற ஒருத்தர், எனக்கு நெருங்கின உறவினர்.
ஓ!
ஆமாம், டெய்லி காலைல எனக்கு ஃபோன் பண்ணுவார். அவ்வளோ ஹெல்த் கான்சியஸாக இருப்பார். விதிங்கிறத நம்ம யாரால ஜெயிக்க முடியும், அதுதான் விஷயம்.
ம். இப்ப vivek சார் அவ அவரோட உங்களுக்கு ஏதாச்சும் நடந்த ஒரு இன்சிடென்ட் ஏதாச்சும் ஒரு இது இருக்கா?
vivek அண்ணன் ஒரு என்ன சொல்றது, என்னோட சொந்த தாய்மாமா மகளை தான் வந்து கல்யாணம் பண்ணியிருக்காரு. எங்கள் அம்மாவோட அண்ணன் பொண்ணு, அவங்க எனக்கு மூத்தவங்க.
ம். ம்.
அவங்க தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு. கல்யாண மண்டபத்தில் ஒரு என்னோட அசிஸ்டன்ட், அது கூட ஸ்டில் ஃபோட்டோ எல்லாமே நான் தான் எடுத்தேன், வீடியோகிராஃபி. இந்த லைட்டோட இதில் வந்து மண்டபம் தீ பிடிச்சிருச்சு.
ஓ!
முத்துராமலிங்க தேவர் மண்டபத்தில் நடந்தது, டி நகரில்.
ஓ!
தீ பிடிக்கும். எங்கள் அம்மா, அதாவது விவேகோட அம்மா பெரியம்மா, அவங்க கீழே வந்து காலில் ஒரு கட்டு, சின்ன கட்டு. அவங்க அம்மா தான் பயங்கரமான காமெடி சென்ஸ்ல பயங்கரமான ஆளு.
அ.
அவங்க அடுத்த நாள் வந்து இருக்கும்போது சொல்றாங்க, என் மகனுக்கு கால் கட்டு போடலான்னு பார்த்தேன், கடைசியில் என் காலில் கட்டு போட்டானுங்க அப்படின்னு அப்படி ஒருத்தர். ஸோ அந்த இன்சிடென்ட்ல இந்த இன்ஸ் இந்த இது வந்து என் அசிஸ்டன்ட் பண்ணதுனால ஒரு கில்ட்டி ஃபீல்ல நான் அவர்கிட்ட வந்து பேசாமையே இருந்தேன்.
ம்.
ஒரு ஒரு டென் இயர்ஸ் நான் பேசி பேச மாட்டேன்.
ஓ! ம்.
இன்னும் கேட்டால் அவர் ஒர்க் பண்ணுற படங்களில் கூட நான் வந்து ஒர்க் பண்ண மாட்டேன். நான் ஒர்க் பண்ணாலும் அன்னைக்கு அவர் வர அன்னைக்கு ஷூட்டிங் போக மாட்டேன்.
ஓ!
இப்படியெல்லாம் நடந்திருக்கு.
ஓ!
மதுங்கிற படமெல்லாம் அவர் ஊட்டியில் அவர் அவரோட போர்ஷன் வந்து போயிட்டுருக்கு. நான் போயிட்டு கூட அவரை சந்திக்கல.
ம்.
நான் அப்படியெல்லாம் இருந்திருப்பேன், எடுத்துக்குவேன்.
ம். ம்.
அதெல்லாம் நினச்சி பார்த்தா ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு ஈகோன்னு இப்போ தோணுது அவரை இழந்ததுக்கு அப்புறம்.
ம். ம்.
அப்போ தண்டாயுதபாணி முடிச்ச உடனே அந்த படத்தை வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி பேசினார். டேய் நல்லா பண்ணியிருக்கா, ஆர்டிஸ்ட் மட்டும் நல்ல ஆர்டிஸ்டாக இருந்திருந்தா ஒரு பெரிய ஹிட் அடிச்சிருப்ப அப்படிலாம் பேசிட்டு இருந்தாரு.
ம். ம்.
எனக்கு அந்த படத்தோட ப்ரீவியூல தான் நாயகனும் கமிட் ஆச்சு.
ம்.
நாயகன் ஹிட்டுங்கவும் அவர் கூப்பிட்டு எனக்கு வந்து கொண்டித்தோப்பு சுப்புன்னு ஒரு படம் கொடுத்தாரு.
ம்.
அது இப்போ கூட நெட்டில் போட்டு பார்த்தீங்கன்னா இருக்கும்.
ஓ! ஓ!
பூஜையெல்லாம் போட்டுட்டோம். அது சில காரணங்கள்னால வந்து அது பண்ண முடியாமல் போயிடுச்சு. அது எனக்கு ஒரு வருத்தம் தான். அவரை வச்சு ஆரம்பித்து அந்த படம் நின்று போனதில் ஒரு வருத்தம் எனக்கு.
ம். ம்ஹ்ம். ம்.
கொண்டித்தோப்பு சுப்புன்னு அவரோட கதை வசனத்தில் நான் டைரக்ஷன் பண்ணுறதா இருந்தது.
ஓ! இப்ப அது இப்ப ஏதாச்சும் ஐடியா இருக்கா? அந்த கதைய இன்னும் கொஞ்சம் சீர்திருத்தம் பண்ணி.
இல்லை, அது அவரோட கதை தான். அவர் இருந்து அதை பண்ணியிருந்தா தானே வந்து நம்ம வெறும் டைரக்ஷன் தான். அதில் அவர் இருந்திருக்கணும்.
ஆ.
அவர் இருந்து பண்ணியிருந்தா தான் அது வந்து சிறப்பாக இருக்குமே தவிர அவர் யோசிச்சதை நம்ம பர்ஃபெக்டாக வந்து பண்ண முடியாதுல்ல.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அவர் இருந்திருந்தாலும் அவரோட ஐடியாவை நம்ம கலந்துக்கிட்டு பண்ணியிருந்துருந்துருக்கலாம்.
ஓகே.
அது மாதிரி அவரோட இறப்பு நான் ரொம்ப பாதிச்ச ஒரு விஷயம். அது மாதிரி தான் நான் அங்கே போயிருக்கேன். என் கேரக்டரில் ஒரு பையன் நடிச்சிட்டு இருக்கான்.
கண்டிப்பா.
அது மாதிரி இன்னைக்கும் இன்னைக்குமே நான் அடையாளப்படுத்துகிற ஒரு அந்த வார்த்தையை தான் kuttipuli அப்படின்னு தான் வந்து நிறைய பேர் பப்ளிக்லேயே வந்து விஷயமா நான் எடுத்துக்கிட்டு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
ஏன்னா நேரடியாக நம்ம மக்களை வந்து சேது மாப்பிள்ளைக்கு கதை பண்ணாத அசிஸ்டன்ட் டேரக்டர் மாதிரி இருப்பான் சினிமாவில்.
பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு இருபத்தஞ்சு பேர் உட்காந்துருக்காங்க. இருபத்தஞ்சு பேர் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்கவே இல்லை. அவர் படம்னா எப்படி நான் ரஜினி சார் படத்தை ஃபர்ஸ்ட் பார்க்குறேனோ சசி சார் படத்தையும் அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு பார்த்துருவேன்.
ம். ம்.
அவர் வந்து கடன் விஷயங்கள்ல கஷ்டப்பட்டப்ப கூட அவர் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே வந்து அவர் எப்படியாவது மீண்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு இந்த எச்சி சேர்ல இடம் பிடிக்கிறதெல்லாம் யாராவது யோசிக்க முடியுமா?
ஆமா.
அதெல்லாம் பெரிய வைரல் சீன் ஆச்சு.